திருப்பூரில் போலி ரூபாய் நோட்டு அச்சடித்த மளிகை கடைக்காரர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கடன் கொடுத்த போது கள்ள நோட்டுகளை கலந்து கொடுத்து ஏடிஎம்ஏ ஏமாறக்கூடிய அளவுக்கு மிக துல்லியமாக அச்சடித்தது எப்படி? யார் அந்த மளிகை கடைக்காரர்? கலர் ஜெராக்ஸ் இயந்திரமும் ஐநூறு ரூபாய் கள்ள நோட்டுகளும் பறிமுதல் செய்யப்பட்டது எப்படி என்பது பற்றி விவரிக்க இணைகிறார் எமது செய்தியாளர் அருண்குமார். Over to Arun.
Tiruppur Parappalayam Andipalayam பகுதியில ஒரு தனியார் வங்கி இருக்கு. அந்த வங்கியில கடந்த சில நாட்களுக்கு முன்பு பன்னெண்டு ஐநூறு ரூபா நோட்டு கள்ள நோட்டு வந்து அந்த வங்கியுடைய மேனேஜர் மணிமாறன் என்பவர் வந்து அதை எடுக்கிறாரு. இதோட பின்னணி என்ன, யார் இந்த இதெல்லாம் டெபாசிட் பண்ணது அப்படின்னு பார்த்தோம்னா, கௌதம் என்கிறவர்கிட்ட இந்த வழக்கு அவருடைய கணக்குல வந்து இந்த இது வரவிக்கப்படுகிறது. இதை தொடர்ந்து வந்து மணிமாறன் வந்து போலீஸ்கிட்ட புகார் கொடுக்குறாரு. அதாவது திருப்பூர் மத்திய போலீஸ்கிட்ட புகார் கொடுக்குறாரு. கௌதமா வந்து போலீசார் விசாரணை பண்றாங்க. உங்களுக்கு யார் இந்த நோட்டை கொடுத்தது, எங்க வாங்குனீங்க, என்ன ஏதுன்னு அவர் கௌதமிட்ட போலீசார் விசாரணை பண்றாங்க. இதுல வந்து முருகம்பாளையம் பகுதியை சேர்ந்த ராஜேந்திரன் என்பவர் வந்து மளிகை கடை நடத்தி வர்றாரு. அந்த கடையில தான் அவர், அதாவது அந்த கடைக்காரர் என்ன பண்றாரு, வட்டிக்கும் வந்து தொழில் இப்ப பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட இருந்து கௌதம் வந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் பணம் வாங்குறாரு. அந்த நாற்பதாயிரம் ரூபாயில ஆறாயிரம் ரூபாய், அதாவது பன்னெண்டு ஐநூறு ரூபாய் நோட்டு வந்து கள்ள நோட்டா இருக்கிறத வந்து கண்டுபிடிக்கிறாங்க. போலீஸ் வந்து கண்டுபிடிச்சு அதுல ராஜேந்திரனையும் வந்து கைது பண்றாங்க. கைது செஞ்சு உடனே என்ன பண்றாங்க, ராஜேந்திரனை கூப்பிட்டு விசாரணை பண்றாங்க. தொடர்ந்து வந்து அவர் கடையை போய் பாக்குறாங்க. கடையில வந்து அவருக்கு கள்ள நோட்டு அடிக்க உபயோகிச்ச மிஷினு, அப்புறம் வந்து அவர்கிட்ட இருக்கிற கள்ள நோட்டு எல்லாத்தையுமே பறிமுதல் பண்றாங்க. பதிவு பறிமுதல் பண்ணி அவர்கிட்ட வந்து விசாரணை பண்றாங்க. நீங்க யார் யார்கிட்ட கொடுத்துருக்கீங்க, இது நோட்டு எவ்வளவு புழக்கத்துல இருக்கு என்ன வந்து போலீசார் வந்து தொடர்ந்து இப்ப வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது வந்து நார்மலா நம்ம ஒரு ஏடிஎம்ல போய் ஒரு நோட்டை போட்டோம்னாவே அதுல வந்து கிழிஞ்சிருக்கு, எழுதிருக்கு அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் ஆகிற இது இந்த காலத்துல அது அக்யூரேட்டா, அதாவது ஏடிஎம்கே நம்ம டஃப் கொடுக்குற அளவு வந்து இந்த மளிகை கடைக்காரர் வந்து ஒரு ரூபாய் நோட்டை தயார் செஞ்சு இப்ப அது புழக்கத்தை விட்டது பெரும் வியப்பிலும் ஆத்திருக்கு. மேலும் இது வந்து பொதுமக்கள் மத்தியில வந்து பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி உள்ளது. அதாவது திருப்பூர் மாநகர் பகுதியில வந்து எவ்வளவு கள்ள நோட்டு புழக்கத்துல இருக்கோ என்ற வந்து அச்சத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ந்து மேலும் மேலும் வந்து திருப்பூர் மத்திய போலீசார் வந்து விசாரணையில மேற்கொண்டு வருகிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி அருண்.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.